தமிழ்நாடு மாநகராட்சி அனைத்து அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு அவசர செயற்குழு கூட்டம். தமிழ்நாட்டில் மொத்தம் 20 மாநகராட்சிகள் உள்ளன. சென்னை நீங்களாக 20/10/2022 அன்று நகராட்சி நிர்வாகத்துறையால் ஒரு அரசாணை எண் 352 வெளியிடப்பட்டது. இந்த அரசாணையில் மாநகராட்சியில் தற்போதுள்ள 20 பணியிடங்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. இதன் காரணமாக 35,000 பணியிடங்கள் நீக்கம் செய்யப்பட்டு அந்த பணியிடங்கள் அனைத்தும் தற்போது பணிபுரிபவர்கள் பணி ஓய்வு பெற்ற பின்னர் காலாவதி ஆகிவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 35,000 பணியாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. இதனை கண்டிக்கும் வகையில், இதனை மறு சீராய்வு செய்யும் வகையில் இன்று கோயம்புத்தூரில் நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சி கூட்டமைப்பு தலைவர்கள், துறைவாரி சங்க தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் கீழ்கண்ட 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வருகின்ற 9/11/2022 புதன்கிழமை, 10/11/2022 வியாழக்கிழமை ஆகிய 2 தினங்களிலும் தமிழகத்தில் உள்ள 20 மாநகராட்சிகளில் அந்தந்த மாநகராட்சி மேயர்கள், துணை மேயர்கள், ஆணையாளர்கள் அவர்களை நேரில் சந்தித்து மனு அளிப்பது என்றும், பெருந்திரள் முறையீடு செய்வது என்றும், வாயிற் கூட்டங்களை நடத்துவது என்றும் இதனை தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் தெரிவிக்க எனவும் முடிவு செய்யப்பட்டது. அடுத்த கட்டமாக 11/11/2022 வெள்ளிக்கிழமை அன்று சென்னைக்கு நேரில் சென்று மாண்புமிகு முதல்வர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள், நகராட்சி நிர்வாக இயக்குனர், அரசு தலைமை கூடுதல் செயலாளர் அவர்களை சந்திப்பது எனவும் சந்தித்து 152 ஜிஓவை மறுபரிசீலனை செய்து விடுபட்ட 20 பணியிடங்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்றும் 35,000 பணியிடங்களை மீண்டும் சேர்த்து திருத்தப்பட்ட அரசாணையை வெளியிட கோருவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. அரசிடமிருந்து, நகராட்சி நிர்வாகத்துறையிடமிருந்து சாதகமான பதில் வரவில்லை எனில் மூன்றாவது கட்டமாக 20ஆம் தேதி அன்று 18/11 வெள்ளிக்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாநகராட்சிகளிலும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் செய்வது என்றும் முடிவு செய்யப்பட்டது. இறுதியாக இதன் தொடர் நடவடிக்கையாக 20ஆம் தேதி அன்று திருச்சியில் அவசர செயற்குழு கூட்டத்தை மீண்டும் கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டது. ராதாகிருஷ்ணன், மாநில தலைவர், தமிழ்நாடு மாநகராட்சி அனைத்து அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு.
இந்த வேலை நிறுத்தத்துல எவ்வளவு பேர் ஈடுபட போறீங்க?
சங்கம் ஒரே சங்கம் தான் இருக்கா?
தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு மாநகராட்சி அனைத்து சங்க கூட்டமைப்பு 20 மாநகராட்சியும் செயல்பட்டு வருகிறது. சில குழுக்கள் உள்ளது. பெரும்பான்மையாக வந்து இந்த கூட்டமைப்பு வலுவாக தமிழகம் முழுவதும் உள்ளது. அனைத்து மாநகராட்சிகளிலும் இந்த சங்கம் வலுவாக செயல்பட்டு வருகிறது.
85,000 பேர், 85,000
85,000 பேர் உள்ளனர் தமிழகம் முழுவதும்.
மாநகராட்சி முழுவதும் எவ்வளவு ஊழியர்கள் வேலை செஞ்சுருக்காங்க? ஊழியர்கள் மொத்தம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள்ல எவ்வளவு ஊழியர்கள் இருக்காங்க? இப்போ உங்களுடைய போராட்டத்தால எந்த அளவுக்கு பணிகள் பாதிக்குது?
பணிகள் அரசு கோரிக்கையை நிறைவேற்றும் பட்சத்தில் நாங்கள் எதுவும் போராட்டத்தில் ஈடுபட போவதில்லை.
முழுமையாக ஸ்தம்பித்து விடும்.
ஸ்தம்பித்துவிடும்.
அனைத்து
போராட்டத்தில்
குடிநீர் குடிநீர்
மாநகராட்சிகளும் இந்த போராட்டத்தின் மூலம் முழுமையாக ஸ்தம்பிக்கும் நிலை ஏற்படும்.
ஈடுபடும் பட்சத்தில்
குடிநீர் குடிநீர் விநியோகம், தூய்மை பணி, குடிநீர்.
அதாவது குடிநீர் பணிகள் பாதிக்கப்படும், மின்சாரம் சம்பந்தப்பட்ட தெருவிளக்குகள் பாதிக்கப்படும், தூய்மை பணி முற்றிலும் பாதிக்கப்படும், சாக்கடை வசதிகள் மற்றும் தூய்மை பணிகள் வந்து பாதிக்கப்படும், பொது சுகாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும். அனைவருமே இதுல வந்து 15 துறைவாரி சங்கங்கள் உள்ளன. ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு அனைவருமே சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் ஸ்தம்பிச்சுவிடும். மாநகராட்சி நிர்வாகம் செய்யும் பட்சத்தில் அனைத்துமே முடங்கிவிடும்.
இப்போ இந்த அறிவிப்பு வந்து கடந்த ஆட்சி காலத்துல வந்து எடுக்கப்பட்ட முடிவா, இல்லை இவங்க எடுக்கப்பட்ட முடிவா?
இந்த அறிவிப்பு வந்து தற்பொழுது 20ஆம் தேதி என்று தான் வெளியிடப்பட்டது. 20/10/2022 அன்று அரசாணை எண் 152 இப்பொழுதுதான் எடுக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டது.
இது சம்பந்தமா ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது முறையான அறிவிப்பு ஏதாவது கொடுத்துட்டு அதுக்கப்புறமா
எந்த வித அறிவிப்பும் இது சம்பந்தமாக கொடுக்கப்படவில்லை.
இது மூலமா எந்த அளவுக்கு பணி செய்யும்?
இந்த அளவு பணிச்சுமைனா இப்போ அவுட் சோர்சிங் சொல்றாங்க. அவுட் சோர்சிங்ன்ற முறையில ஒப்பந்த அடிப்படையில பண்றப்போ அவங்க வந்து எந்த அளவுக்கு விசுவாசமாக இருப்பாங்க, எந்த அளவு நம்பகத்தன்மை இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்கிறவங்க வந்து அரசாங்கத்துக்கு பயந்து அந்தந்த நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டு செயல்படுவாங்க. அவுட் சோர்சிங்கிற முறையில அவங்க தரமான பணிகளையும் மற்ற பணிகளையும் நம்ம எதிர்பார்க்கின்றது அவங்க வேலை அரசியல் வாதிகளுக்கோ இல்லை மற்ற சில இதுக்கு அந்தந்த டெண்டர் இது பண்றதுக்காக கட்டுப்படுவாங்க. நகராட்சி நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டு வேலை செய்வாங்க என்று நம்ம எதிர்பார்க்க முடியாது.
இது சம்பந்தமா இது வரைக்கும் அரசுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்களா?
அரசுக்கு கோரிக்கை மனு ஆல்ரெடி முதலே கொடுத்துருக்குறோம். இப்போ மறுபடியும் வந்து இன்னைக்கு மீட்டிங் போட்டு நம்ம அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும் அரசு கூடுதல் செயலாளர் அவர்களையும் நகராட்சி நிர்வாகத்தையும் சந்தித்து கோரிக்கை மனு அளிக்க உள்ளோம்.
நீதிமன்றத்தில் ஏதாவது
நீதிமன்ற சம்பந்தமாக பரிசீலனையில் தான் உள்ளது.